திருவடிகள் சரணம். உபகுரு சித்தர் ஜெயா திருவடிகள் சரணம். குரு பிரதிநிதி பிரஜாபதி ரிஷி யோகியின் திருவடிகள் சரணம். குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம் வயநமசி. அனைத்து ஆன்மீக நாட்டம் கொண்ட உள்ளங்களுக்கு இதயபூர்வமான வரவேற்புகளை, வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி பார்க்க போறோம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட சிறப்பு, குறிப்பா அந்த அதிகாலை பழக்கம் அப்படிங்கிறது எந்த அளவு வாழ்க்கையை மேம்படுத்துகிறது, அப்படி மேம்படுத்தியவர்கள் அந்த பழக்கத்தை பற்றி வியந்து கூறக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, நாம கிருஷ்ணமாய தந்திரால இந்த அதிகாலை பழக்கம் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்குறதுக்கு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள், கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், இதை பத்தி நம்ம பேச இருக்கிறோம். முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற இந்த நேரம் எந்த நல்ல கெட்ட நேரங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பா ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம், நல்ல நேரமா அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, ஓரைகளை எல்லாம் பார்ப்போம் இல்லையா. ஆனா இந்த நேரத்துக்கு மாத்திரம் நாம அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ரொம்ப தனிச்சிறப்பான ஆன்மீக ரீதியான பெரிய விஷயம். குறிப்பா இது 3:30 மணிக்கு ஆரம்பிக்குது. தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் இதை சொல்லுவார். 3:30 மணிலிருந்து 4:30 மணி வரைக்குமான அந்த காலகட்டம் அப்படிங்கிறது தேவர்களுக்கான பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரைக்கும், அதிகபட்சமா 6 மணி வரைக்குமான நேரம் மனிதர்களுக்கான பிரம்ம முகூர்த்தம் அப்படிம்பாரு. ஆக அந்த 3:30 மணிக்கு எழுவது அப்படிங்கிறது ஒரு பிரம்ம முகூர்த்தத்தை உச்சகட்டமாக முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு செயல் திட்டம்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் 5 மணிக்கு எழுகின்ற பழக்கம் கொண்டவர்கள் வாழ்க்கையில அந்த நாளுக்கு ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரியனுக்கு முன்பு எழுபவன் சூரியனை ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட மீனிங் என்னன்னா, சூரியன் எப்போதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய தெய்வம். அவர் வெளிப்படக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவன் விழிக்கின்ற பொழுது அது அவனுக்கு மிக உயர்வான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். அந்த முகூர்த்தத்துக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற அந்த பேரில் பிரம்ம அப்படிங்கிற அந்த ஒரு அடைமொழி சேர்ந்து வருது பாருங்களேன், அதுவே அதோட விசேஷத்தை குறிப்பிடும். பிரம்மம் என்பதுதான் ஆதி, எங்கும் நிறைந்திருப்பது பிரம்மம் தான். பிரம்மத்திலிருந்து தான் தெய்வீகம் வெளிப்படுகிறது.
பரபிரம்மம் அப்படிங்கிறதா சொல்லப்போனா தெய்வங்களுக்கான மூல தத்துவம். நமக்குள்ளாரையும் பரபிரம்மம் இருக்கிறது, தெய்வங்களுக்கு உள்ளாரையும் பரபிரம்மம் இருக்கிறது. அந்த பரபிரம்மத்தை உணர்றதுக்காகத்தான் நாம எல்லா விதமான அபியாசங்களும் பண்றோம். ஆக பிரம்மம் அப்படிங்கிறது தான் ஆதி. ஆதியை தொழுதல் அப்படின்னு சொல்றது பிரம்மத்தை உணர்தல் அப்படிங்கிற அந்த பயணத்தை தான் குறிப்பிடுது. ஆக இந்த நேரத்துக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பேர் இருக்கும் போதே இது இந்த நேரம் படைப்புக்கான ஒரு மிகச்சிறந்த நேரம் அப்படின்னு ஆகுது இல்லையா? பிரம்மம் அப்படிங்கிறதே படைத்தலை குறிப்பிடக்கூடியது. இறுதியில் ஒடுங்குவதும் அந்த இடம் தான். அந்த பிரம்மம் அடைமொழியாக கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது படைப்புக்கான நேரம், உங்களுடைய செயல்திறனை அதிகரித்துக் கொள்வதற்கான நேரம் அது. இயல்பாகவே அந்த நேரத்துல தியானம் சீக்கிரமாகவே கைகூடுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கு. இரவு நான் 2 மணிக்கு தாங்க தூங்குவேன். அப்ப நான் பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணா சாத்தியமாகுமான்னு கேட்டா அது சிரமம் தான். ஏன்னா நீங்க 2 மணிக்கு தூங்கி 4 மணிக்கு எழுறீங்கன்னா அந்த 2 மணி நேர தூக்கம் உங்களுக்கு ஒரு அசதியை குறிக்கிடும். அப்ப நீங்க பிரம்ம முகூர்த்தத்தை அவ்வளோ சிறப்பாக சுவீகரிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா சிறந்த தூக்கமும் தேவை. புரிஞ்சுங்க? பிரம்ம முகூர்த்தத்தை நீங்க வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கணும்னா தரமான தூக்கம் அப்படிங்கிறதும் தேவை. ஆக தரமான தூக்கத்தோடு நீங்க வாழ்க்கையை நடத்தினீங்கன்னா தான் சரியான விழிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஆக நீங்க தூக்கத்துக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கணும். தூக்கத்தை கைவிடணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் தூங்கி வழியவும் கூடாது. கீதையிலே சொல்லப்பட்டிருக்கு, அதிகமாக தூங்குபவனும் யோகி அல்ல, குறைவாக தூங்குபவனும் யோகி அல்ல அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப அவங்களுக்கே ஒரு எல்லாருடைய உடம்புக்குள்ளாரையும் ஒரு அலாரம் இருக்குங்க. எல்லாருடைய உடம்புக்குன்னு சுய அறிவு இருக்குங்க. ஆக நம்முடைய தேகத்தோட தன்மை என்னன்னு நமக்கு தெரியும். ஆக நமக்கு எவ்வளவு நேரம் தூக்க தேவை அப்படிங்கிறது நமக்கே தெரியும். நம்மளா மூளைக்குள்ளார இல்ல இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படிங்கிற பதிவை நம்மளா நிர்ணயித்துக் கொள்ளாவிட்டால் இந்த தேகத்துக்கு போதுமான அளவுக்கு ஆரோக்கியத்தை ஒரு 4 மணி நேரம் அல்லது 6 மணி நேரத்திலே நம்ம பெற்றுவிட முடியும். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அதை தான் பெற்றிருக்காங்க. ஒரு முறை ஒரு பெரியவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா சயின்ஸ்ல சொல்றாங்களே சராசரி மனிதர்கள் 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கணும்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டபோது அவர் என்கிட்ட திரும்ப கேட்டார், நீ சராசரி மனிதனான்னு கேட்டார். அந்த கேள்வி உழுக்குச்சு. நீ சராசரி மனிதனா? சராசரி மனிதனா தூங்கிக்கோ. அப்பதான் புரிஞ்சிச்சு, செயல்திறன் வாய்ந்த மனிதர்கள் தன்னுடைய தூக்கத்தை குறைக்கிறார்கள்.
4 மணி நேரம் மட்டுமே அப்துல் கலாம் தூங்கி இருக்கிறார். மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மகாத்மா காந்தி போன்ற ஜாம்பவான்கள், சாதனையாளர்கள் எல்லாருமே தன்னுடைய தூக்க நேரத்தை குறைவாகத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆக தூக்கம் எவ்வளவு நேரங்கிறத பொருட்டு கிடையாது, அதை எந்த அளவுக்கு தரமா நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த அளவு ஆழமாக நீங்கள் தூங்குகிறீர்களோ அந்த அளவு நீங்க சக்தியை ரிசீவ் பண்ண முடியும், அந்த அளவு தெளிவானவராக நீங்க செயல்பட முடியும், அந்த அளவு பிரம்ம முகூர்த்தத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்க முடியும். நிறைய வெற்றியாளர்கள், உலகில் ரீதியான வெற்றியாளர்களே சொல்ல போனா காலையில ஒரு 4:30-5 மணிக்கு எழக்கூடிய பழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்துல அவங்க உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குறாங்க, சிறிது நேரம் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குறாங்க. அதே போல எழுதுறாங்க, தன்னுடைய எதிர்கால திட்டத்தை எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சரியா பயன்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தை எழுதுவது ரொம்ப நல்ல பழக்கம் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் வச்சா தியானம் பண்ணணும், கொஞ்ச நேரமாவது. அதுலயும் நீங்க தியானத்துக்கு ஒரு தனிச்சிறப்பை கொடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை அது பார்த்துக்கும். தியானம் கண்டிப்பா சிறப்பாக ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். தியானத்துக்கான நேரம், சுய சிந்தனைக்கான நேரம், சிறு நேரம் புத்தகம் படிப்பதற்கு கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்து நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் உருவாகுதுன்னா, நியூரோ சயின்ஸ்ல DMN அப்படின்னு சொல்றாங்க, டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் அப்படின்னு மூளையோட ஒரு செயல்பாட்டை பத்தி சொல்றாங்க. அது என்னன்னா, உள்முகமாக நமக்குள்ளார இருக்கக்கூடிய சிந்தனை ஓட்டம் அப்படின்னு வேணா சொல்லலாம். இப்ப நீங்க வந்து எதுவுமே வேலை பார்க்காம இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை பத்தி சிந்திக்கும் போது உங்க கடந்த காலத்தோட தோல்விகளை பத்தியும் கடந்த காலத்தோட வழிகளை பத்தியும் நீங்க சிந்திக்கிற அந்த மன ஓட்டம் இயல்பாகவே உங்களுக்குள்ள வெளிப்படுமா. அதே போல நம்முடைய அடையாளம் சார்ந்த பிரச்சனைகள், இதை பத்திலாம் சிந்திக்கிற அந்த ஒரு பகுதிக்கு, மூளையோட பகுதிக்கு பேர் தான் DMN, default mode network. அதாவது உள்ளுக்குள்ளார அடித்தளத்துல, மனதோட அடித்தளத்துல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சிந்தனைகள் அப்படின்னு வேணா சொல்லலாம். தியானத்தின் போது அந்த சிந்தனைகள் இருக்கிறது இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அதிகமாக இது செயல்படுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க, நியூரோ சயின்ஸ்லேயே சொல்றாங்க. ஏன்னா நீங்க அதிகாலை எழுகின்ற பொழுது உங்க சுயபிம்பமே மாறிடுங்க. உங்களை பத்தி நீங்க நினைக்கிற பல அபிப்பிராயங்களை நீங்கள் மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா, நான் வாழ்க்கையில சாதிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சவாலை கொடுத்து அதை நீங்க நம்பணும்னு நினைச்சீங்கன்னா அதிகாலை பொழுதுல எழுந்து பாருங்க. அப்போ உங்க உடம்பே நம்பும், நீ சாதிப்ப, உங்க மனசு நம்பும், நீ சாதிப்ப அப்படின்னு. ஏன்னா பொதுவா நம்ம தோல்வியை சந்திக்கக்கூடிய இடம் என்னன்னா தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த நேரம் தான். காலை பொழுதுலேயே பெரும்பாலும் நம்ம தோல்வியை சந்திக்கிறோம். அலாரம் வச்சு முதல் அலாரத்துல எந்திரிக்காத போது நம்ம அதுல தோல்வியை தான் சந்திக்கிறோம்.
குறிப்பிட்ட நேரத்துல எந்திரிக்கணும்னு நினைச்சு உங்க உடம்பு உங்களை எழுப்பும். குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எழுப்பும். நேரம் ஆயிடுச்சு, நீ இரவு என்ன சொன்ன, இந்த நேரத்துக்கு எழுப்பணும்னு சொன்னல, எழுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசு என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் தூங்கலாமே அப்படின்னு மறுபடியும் போர்வையை போத்து தூங்கி, சொல்லப்போனா நீங்க அப்படி முடிவெடுக்காவிட்டால் கூட கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சிருப்பீங்க போல இருக்கு. இந்த நீ முடிவெடுத்ததன் காரணமாக என்ன பண்ணுவோம், 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குவோம். இதெல்லாம் பல தளங்கள்ல பார்க்கக்கூடிய அனுபவங்கள் தான் இல்லையா? அப்ப காலை பொழுதுலயே நம்ம தோல்வியோட ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடுது இல்ல? ஆனா நீங்க முடிவெடுத்தபடி எந்திரிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட சுய பிம்பமே வித்தியாசமாயிரும். ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுங்க, வாழ்க்கையில சாதிக்கணும்னா மத்தவங்க உங்களை என்ன நினைக்கிறாங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. நீங்க உங்களை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது ரொம்ப முக்கியமானது. அந்த நீங்க உங்களை நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை மாத்தணுமா? அதுக்கு முதல் பரீட்சை என்ன தெரியுமா? அதிகாலை எழுவது தான். அதுதான் முதல் பரீட்சை. பெரும்பான்மையான மனிதர்களுக்கு நான் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறேன் சார் அப்படின்னா அந்த பரீட்சை உங்களுக்கானதல்ல, புரிஞ்சுங்க. பெரும்பான்மையான மனிதர்களுக்கு முதல் பரீட்சைங்கிறது அதிகாலை எழுவது தான். அதிகாலை எழக்கூடிய பறவைகளுக்கு தான் புழு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பேராசிரியர் சொல்றாரு. அப்போ ஒரு மாணவன் எந்திரிச்சு சொல்றான், அப்ப அதிகாலை சீக்கிரமா எந்திரிக்கக்கூடிய புழு செத்து போயிருமா சார், ஆபத்தா சார் அதுக்கு அப்படின்னு கேட்கிறான். அவன் மாணவன் தன்னை புத்திசாலித்தனமா காட்டிக்க நினைச்சிருக்கலாம், புரியுங்களா? அதிகாலை பறவைக்குத்தான் புழு கிடைக்கும்னு ஆசிரியர் சொல்றாரு. மாணவன் சொல்றான், அப்ப அதிகாலை எழுந்திருக்கிற புழு வந்து பாத்தீங்கன்னா இரையாயிருமா சார் அப்படின்னு. அப்ப ஆசிரியர் என்ன பதில் சொன்னார்னா, நீ பறவையா புழுவா அப்படிங்கறது நீயே யோசிச்சுக்கோ அப்படிங்கிறார். நீ புழுனா அதிகாலை எந்திரிக்க வேணாம், நீ பறவைனா அதிகாலை எந்திரிங்கிறார். சரியான பதில் தானே? நாம யார் அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்குவதற்கான சரியான நேரம் எது அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தான். பிரம்மம் அப்படிங்கிற நிலையில களங்கமே கிடையாது. நமக்குள்ள பிரம்மம் இருக்கு, நம்முடைய ஆத்மா பிரம்மம் தான், அது களங்கம் கிடையாது, ஞானம் நிறைந்தது. அது களங்கங்கள் சூழ்ந்திருக்கு. நம்முடைய கர்மங்களாலும் நம்முடைய பழைய சிந்தனைகளாலும் நம்முடைய பழக்கங்களாலும் சம்ஸ்காரங்கள் சொல்லுவாங்க, அதாலும் அப்படியே மூடப்பட்டிருக்கு. ஆக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நம்முடைய சுயத்தை நம்ம பரிசோதிக்கிறோம், சுயத்தை தேடி பயணிக்கிறோம், உள்முகமாக பயணிக்கிறோம். அதிகாலை பரபரப்பான சூழல்ல உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் என்ன பண்ணணும்னா உங்களை சிந்திக்கவே விடாது. நீங்க உங்களை எந்த நேரம் சந்திக்கிறீங்க? உங்க மனைவி நீங்க சந்திக்கிற நேரம் எவ்வளவு நேரம்? உங்க பிள்ளைகளை சந்திக்கிற நேரம் எவ்வளவு நேரம்? உங்க நண்பர்களை சந்திக்கிற நேரம் எவ்வளவு நேரம்? தொலைக்காட்சிகள் மூலமா உங்களுக்கு பிடிச்சமானவங்களை சந்திக்கிற நேரம் அப்படி கூட வச்சுக்கோமே, நடிகர் நடிகைகளை சந்திக்கக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம்? அல்லது உங்களுக்கு பிடித்த பேச்சாளரை சந்திக்கக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம்? சரி, என்ன நீங்க சந்திக்கிற நேரம் எவ்வளவு நேரம்? உதாரணத்துக்கு நீங்க கிருஷ்ணமாய சாதகர்களா இருக்கிற பட்சத்துல காலையில 5 to 6 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ 2 மணி நேரம் என்ன நீங்க சந்திக்கிறீங்க? சரி, உங்கள் நீங்க எப்ப சந்திக்கிறீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில்? உங்களை நீங்க எப்ப சந்திப்பீங்க? பிரம்ம முகூர்த்த நேரம் அதுக்கு தகுதியான சிறப்பான நேரம். சுய உரையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளாரியே நாம உரையாடுவது, அந்த சுய உரையாடல் மேம்படுவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான். ஏன்னா அன்றாட வாழ்க்கையோட ஓட்டங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது என்ன ஆயிடுறீங்கன்னா, அதோட நெரிசலுக்குள்ளார சிக்கி நீங்க அடையாளத்தை இழந்துடுறீங்க. நீங்க ஒரு 7 மணி தாண்டிருச்சு அப்படின்னா நீங்க கிடையாது. 7 மணிக்கு நீங்க என்ன பண்ணணும்? குழந்தைகளை கிளப்பிடணும். அப்ப நீங்க என்னவா மாறுறீங்கன்னா அந்த குழந்தைக்கு அப்பாங்கிற ரோல் எடுத்துறீங்க. அலுவலகத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா அங்க நீங்க வேலைக்காரர் அப்படிங்கிற ரோல் அல்லது மேனேஜர் அப்படிங்கிற ரோல் அல்லது சிஇஓங்கிற ரோலை நீங்க எடுத்துறீங்க. சாயந்தரம் போயிட்டீங்கன்னா நண்பர்களோட பார்ட்டி, நண்பர்களோட சந்திப்புனா நண்பன் அப்படிங்கிற ரோல் எடுத்துறீங்க. ஓகே, ஏதாவது ஒரு விஷயத்தை ரசிக்கும் போது ரசிகன் அப்படிங்கிற ரோல் எடுத்துறீங்க. ஏதோ ஒரு கதாபாத்திரமாவே மாறிக்கிட்டு இருக்கீங்க. புரியுங்களா? கதாபாத்திரமாவே மாறிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கதாபாத்திரத்துல உங்களுடைய சுயத்தினுடைய அந்த பாத்திரம் அதை எப்ப நீங்க வந்து பாப்பீங்க? நீங்க ஆத்மன், ஆத்மாதான் நீங்க. இந்த தேகத்தோட பாத்திரங்கள் தான் எல்லாமே. உங்களுடைய உயிர், நீங்க தான் உயிர். அந்த உயிர் நீங்கிறத உணர்வதற்கான தருணம் எப்போது கிடைக்கும்? நீங்க எல்லாமே ஒரு கதாபாத்திரத்துக்கே நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு தந்தையா என்னுடைய பாத்திரம் என்ன, என்னோட ரோல் என்ன? இந்த வாழ்க்கைங்கிற மேடையில நம்ம எல்லாம் நடிகர் நடிகைகள் தான். இந்த ஸ்டேஜ் கலைஞ்சதுக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த தேகத்தை விட்டதுக்கு அப்புறம் எஞ்சி இருக்கக்கூடிய நீங்க இருப்பீங்கல்ல, அந்த நீங்களை வாழும் காலத்துல எவ்வளவு நேரம் சிந்திக்கிறீங்க, எவ்வளவு நேரம் சந்திக்கிறீங்க, எவ்வளவு நேரம் அதுவாக உங்களை நீங்கள் உணர்கிறீர்கள், அதுக்கு சரியான நேரம் பிரம்மமுகூர்த்த நேரம் தான். குறிப்பா ஒரு 4 மணிக்கோ அல்லது முடியலையா 5 மணிக்கோ உங்களுடைய நாளை துவங்குகிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு 2 நாள் கிடைச்ச மாதிரி. நிறைய மொழிகளை கற்பது அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு நிறைய பயனுள்ளதுன்னு சொல்லுவாங்க. 2 மொழியை கற்றவன் 2 மனிதனுக்கு சமம் அப்படிம்பாங்க. 3 மொழியை கற்றவன் 3 மனிதனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காலையில 5 மணிக்கு உங்க வாழ்நாளை நீங்க துவங்குகிறீர்கள் அப்படின்னா, சார் நான் டீ கடை வச்சிருக்கேன், நான் டீ கடையில வந்து அந்நேரத்துக்கு அடுப்பு பற்ற வச்சிருவேன், அந்நேரத்துக்கு நான் வந்து அடுப்பை பற்ற வச்சிருவேன். அப்போ வந்து அது வந்து எனக்கு 2 நாளை உருவாக்குமா அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்க எதுக்கு அதிகாலை எழுந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
எதுக்காக நீங்க அந்த செயலை நீங்க செய்யறீங்க அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் அந்த செயலை செய்ய வேணாம்னு சொல்லலை. நீங்க இந்த மாதிரி அன்றாட வேலைகளுக்குள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்தை உங்களுக்கு ஒதுக்குங்கன்னு சொல்றேன். சரிங்களா? நீங்க பேப்பர் போடலாம், நீங்க பால் விநியோகம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் உங்களுக்கான நேரம்னு கொஞ்சம் ஒதுக்கி பாருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? ஸோ அப்படி ஒதுக்குனா அந்த நாள் உங்களுக்கு 2 நாளா மாறும். ஏன்னா நம்ம எப்படி அந்த நாளை செயல்படுத்த போறோம்னு நமக்கு ஒரு பிளானிங் இல்லாம இருக்கு. பாரதி சொல்றாரு, பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் அப்படின்னு. உயர்வு நவிற்சி அணி மாதிரி இருக்குல்ல, ஒரு விஷயத்த ஒரு உயர்வா. உதாரணத்துக்கு கண்ணகி கோவலன் போறாங்க, மதுரைக்கு போறாங்க. அப்ப அந்த கொடியை செஞ்சுச்சான், வராத வராத அப்படின்னு. இது என்ன சொல்லுவாங்க? உயர்வு நவிற்சி அணி அப்படிம்பாங்க. அதாவது ஒரு விஷயத்த இயல்பா செயல்படுறது மேல ஒரு கருத்தை நாம வைக்கிறது, வலிந்து வைப்பது, ஒரு திணித்து வைப்பதுன்னு கூட வச்சுங்களேன். இயல்பா காலை பொழுது புலரதான் செய்யும். ஆனா பாரதி என்ன சொல்றாரு பாருங்க, பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால். நான் யோகம் பண்றேன், என்னுடைய அபியாசம் பண்றேன், அந்த அபியாசத்தாலதான்ப்பா இந்த பொழுதே உருவாகுது. அப்ப என்ன சொல்றாரு? இந்த உலகத்தோட பொழுதை சொல்றாரா? இல்ல, தன்னுடைய வாழ்க்கையினுடைய விடியலை நான் தீர்மானிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி பாரதி சொல்ற மாதிரி நீங்க உங்க வாழ்நாளை உருவாக்குங்க. உங்க சொந்தக்காரர் அல்ல, உங்க குடும்பம் அல்ல, யாரோ ஒருத்தர் அல்ல, உங்களுக்கு சம்பளம் கொடுப்பவர் அல்ல, அவரு உங்க உலகத்தை உருவாக்க வேணாம், நீங்க உருவாக்குங்க. ஏன்னா நீங்க உங்க உலகம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னு உருவாக்குற தகுதி உங்களுக்கு தானே உண்டு. அதனாலதான் அதுக்கு பேர் பிரம்மமுகூர்த்த நேரம், உருவாக்கக்கூடிய நேரம், உங்களை நீங்கள் உருவாக்கக்கூடிய நேரம், உங்கள் உலகத்தை உருவாக்கக்கூடிய நேரம். நீங்க அப்படி உருவாக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கே ஒரு அழகான உலகத்தை நீங்க உருவாக்கிடுவீங்க. ஒரு திட்டமிடல் இருக்கும். இன்னைக்கு என்ன செய்ய போறோங்கிற திட்டமிடலோட நம்ம ஆரம்பிக்கிறதே இல்லை. நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம்னா ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இல்லை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி இல்லாம அதுல எந்த மாதிரியான புதுமையை நம்மால கொண்டு வர முடியும் அப்படிங்கிற உணர்வோட, தன்னுணர்வோட அந்த விஷயத்தை செய்யலாமே. இந்த காலை பொழுது பல பேருடைய வாழ்க்கையை மாத்தி இருக்கு. நிறைய பேர் இந்த காலை பொழுதுல எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்தது மூலமாகத்தான் தன்னுடைய வாழ்க்கை மாறுச்சுன்னு நிறைய எழுத்தாளர்கள், நிறைய பிரபலங்கள் சொல்லியிருக்கிறாங்க. சாமானிய மனிதர்களாக இருந்தவர்கள் காலை பொழுதுல எழக்கூடிய பழக்கத்தின் காரணமாக தனக்குள்ளார சாதனையாளர்களை கண்டடைந்திருக்கிறார்கள். குறிப்பா ஆன்மீகத்துல இந்த காலை பொழுதுல எழுவதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வலியுறுத்துது ஆன்மீகம். அதாவது உலகியல் வாழ்க்கையில கூட முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா ஆன்மீக வாழ்க்கையில இதையே ரொம்ப முக்கியத்துவமா வலியுறுத்துறோம்னா, அன்றாட வாழ்க்கைக்குள்ளார இழுபட்டு இழுபட்டு தெய்வீக சிந்தனை அப்படிங்கிறது இல்லாம போயிருது. ஆதி பகவன் முதற்றே உலகன்னு அந்த ஆதி பகவனை முதன்மைப்படுத்தி நாம அவருக்குன்னு ஒரு நேரத்தை கொடுக்கறது, தெய்வீகத்துக்குன்னு ஒரு நேரத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு இந்த உலக வாழ்க்கை இடம் கொடுக்க மாட்டேங்குது, பொருள் தேடக்கூடிய வாழ்க்கை இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆக சீக்கிரமாக எழுவது அப்படிங்கிறது நமக்கு ஒரு சௌகரியத்தை கொடுக்குது. இல்லைன்னா பரபரப்போடையே உங்களோட தெய்வீகத்துல எப்படி ஒன்றுவீங்க? அதிகாலை நேரத்துல பறவைகளுடைய சின்ன சின்ன இசை எழும்பக்கூடிய அந்த நேரத்துல, எந்த இரைச்சலும் அதிகமாக இல்லாத அந்த நேரத்துல உங்களால தியானம் அதிகமாக பண்ண முடியும், சுய சிந்தனை அதிகமாக ஈடுபடுத்த முடியும். ஒரு புத்தக வாசிப்பை மேற்கொண்டா கூட ஆழமாக உள்ளே சென்று கருத்துக்களை இனம் காண முடியும். உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு உங்களுக்கு புதிய புதிய யோசனைகள் தோன்றும். இந்த அதிகாலை பழக்கத்தை மட்டும் உருவாக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். ஆனா அந்த அதிகாலை பழக்கம் உங்களுடைய திட்டத்தால் உருவானதாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு நீங்க வந்து IPL match 3 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். அப்படி ஆரம்பிக்கிறது இல்லை, வெளிநாட்டில் ஒரு மேட்ச் நடக்குது, கிரிக்கெட் மேட்ச் நடக்குது வெளிநாட்டில், அங்க நேரம் வித்தியாசம் ஏற்படுது. பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, என்ன நேரமா இருந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. அதாவது அதுக்காக எழுவது பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்துவது ஆகாது இல்ல. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ட்ரெயினை பிடிக்க வேண்டியிருக்கு, அதுக்காக எந்திரிப்போம், பரபரப்பா எந்திரிச்சு வேலை செய்வோம். அதை பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்துறது இல்ல. பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தணுங்கிற விழிப்புணர்வோடு நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்தணும். புரியுங்களா? நான் வந்து டீ கடை வச்சிருக்கேன்னா நான் சீக்கிரம் தான் எந்திரிப்பேன். அது எனக்கு வந்து டீ ஆற்றக்கூடிய முகூர்த்தமே தவிர பிரம்ம முகூர்த்தம் கிடையாது. புரியுங்களா? ஆக எது பிரம்ம முகூர்த்தம்? உங்களை நீங்கள் படைப்பதற்கு, உங்களுக்குள் நீங்கள் புதிய ஒரு மனிதனை உருவாக்குவதற்கு பயன்படுத்தினீங்கன்னா தான் அது உண்மையான பிரம்ம முகூர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? ஆக பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களை நீங்கள் உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். ஏன்னா பிரகாசம் உருவாகக்கூடிய நேரம், பிரகாசம் உதிக்கக்கூடிய நேரம் அதுதான். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அதிகாலை பழக்கங்களை மேற்கொண்டு சூரியனை நீங்கள் வரவேற்றீர்கள் என்று சொன்னால் சூரிய பகவானுடைய அருளை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். வெளிச்சத்தை உள்ள முதல்ல உருவாக்குங்க, வெளியில உருவாகிறத நீங்க தரிசிக்க முடியும். உங்க வாழ்க்கையும் வெளிச்சமயமாக மாறும்.
மிக்க நன்றி. ரொம்ப ரத்தின சுருக்கமாக தான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்திருந்தோம். அடுத்தடுத்த பகுதிகளில் இன்னும் பிரம்மமுகூர்த்தத்தை பற்றி இன்னும் ஆழமாக நம்ம பேசலாம். நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. நம்ம ரெகுலராகவே பேசிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ரெகுலராகவே பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூளையோட அலைவரிசைகள் எப்படி செயல்படுது, தியானம் பண்ணும்போது அது ஏன் ரொம்ப ஆழமாக அந்த நேரத்தில் பயணிக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தாராளமாக இதை பற்றி பேசலாம். அதே போல் கடந்த காலத்தில் நம்ம பேசிய தலைப்புகளை பற்றி அடுத்தடுத்த தலைப்புகளை நம்ம பேசுவோம். இது வந்து லைவ், இது ரெக்கார்டிங்காகவும் அமைய போகுது. சரிங்களா? இந்த ரெக்கார்டிங்காக அமையிற காரணத்தினால அடுத்தடுத்த தலைப்புகளை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். அன்பர்களை, இன்று இரவு 9 மணிக்கு நம்முடைய யூடியூப் தளத்தில் ஒரு முக்கியமான வீடியோ வெளியாக இருக்கிறது. நம்முடைய தேகத்தில், சூட்சும தேகத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்கள், மூலாதாரம் தொடங்கி சகசிராரம் வரைக்குமான இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பற்றி, அதில் இருக்கக்கூடிய உபதேவதைகளை பற்றி, அந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய இதழ்களுடைய எண்ணிக்கையை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கக்கூடியதாக ஒரு 10 நிமிட வீடியோ தான். 9 மணிக்கு சரியாக அது வெளியாக இருக்கிறது. எல்லாருமே அதை பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியாகிரும். எல்லாருமே அதை பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. பல விஷயங்களை பற்றி நம்ம வந்து இன்னும் அடுத்த காலகட்டத்தில் பேச போகிறோம். குறிப்பாக ஒரு அன்பர் கேட்டுக்கிட்டே இருக்கார் கமெண்ட்ல, இம்மார்டல் ரூலரை பற்றி சொல்லுங்க, எப்போ வருவார் அப்படிங்கிற பற்றி சொல்லுங்க அப்படின்னு. இன்னொரு அன்பர் வந்து பார்த்தீங்கன்னா, இம்மார்டல் ரூலர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்லாம் கூட கமெண்ட் போட்டிருந்தாரு. சரிங்களா? சில விஷயங்கள், அதாவது குரு பிரஜாபதி ரிஷியோகி அவர்களோடு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு வந்து பல சூட்சுமங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இம்மார்டல் ரூலர் அப்படிங்கிற அந்த வார்த்தை கூட அது ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரெண்டான ஒரு வார்த்தை தான். ட்ரெண்டான ஒரு வார்த்தை தான். சரிங்களா? காலகாலமா யுக புருஷர்கள் இந்த பூமியில எப்போதாவது வருகிறார்கள், மகான்கள் எப்போதாவது வருகிறார்கள். அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும், அவங்கவுங்களுடைய சீடர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் இம்மார்டல் ரூலர். நீங்க ரமணரை பின்பற்றினீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு இம்மார்டல் ரூலர். எங்களுக்கு பிரஜாபதி ரிஷியோகி தான் இம்மார்டல் ரூலர். ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒருத்தர் சேஷாத்ரி மகான வழிபாடு பண்றாரு, ராகவேந்திரரை வழிபாடு பண்றாருன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் இம்மார்டல் ரூலர். ஏன்னா மகான்கள் அழிவதே கிடையாது. இந்த காற்றோடு காற்றாக, பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாக அவங்க எப்பவுமே இருக்காங்க. அவங்களுடைய உதவியை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டவர்களாக நாம இருந்தோம்னா கண்டிப்பா அவங்க நமக்கு உதவ தயாராக தான் இருக்காங்க. ஆக இம்மார்டல் ரூலர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை ஒரு குறிப்பிட்ட நபரை குறிப்பிடும் அப்படின்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? நான் சொல்லலை. கடந்த பதிவுகளையும் நான் அது மாதிரி நான் எதுவும் பதிவு பண்ணலை. ஆனால் உலக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் வருவாரா? கல்கி யுக மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர். அதுக்கு முன்னாடி உலக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒருத்தர் வருவாரா அப்படின்னா கண்டிப்பா வருவார். அது நாஸ்ட்ரடாமஸ் சொன்ன இம்மாற்ற ரூலரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. போகர் சொன்ன இம்மாற்ற ரூலரா இருக்கலாம், கரூரா சொன்னதா இருக்கலாம், அகத்தியர் சொன்னதா இருக்கலாம். ஏன்னா அகத்தியரோட அவதாரமா கூட இருக்கலாம். சரிங்களா? அதுக்கு காலம் பதில் சொல்லும். நாஸ்ட்ரடாமஸ் சொன்ன விஷயத்தை வந்து நடக்கிற வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அன்னைக்கு நான் பழைய வீடியோவில் சொன்னதும் அதுதான், இப்போ சொல்கிறதும் அதுதான். சரிங்களா? ஏன்னா அந்த வீடியோவுக்கு பின்னாடி வரக்கூடிய கருத்துக்களை வச்சு நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிய போது இந்த நேரத்தில் அதை நான் பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குருவாக நினைப்பவர் தான் அழிவற்ற ஆட்சியாளர். அந்த ஆட்சியாளருக்கு நீங்கள் பணிந்து நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த ஞானத்தை நீங்கள் அப்போது சுவீகரிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அவர்தான் உருவாக்குகிறார். ஓகேங்களா? உங்கள் குரு தான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் அவரே இம்மாற்ற ரூலர், அழிவற்ற ஆட்சியாளர். ஓகே, நன்றி. குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம். வைரமசி.